தமிழ்நாடு முழுக்க எங்க சரக்க உங்க கம்பெனி மூலமா விநியோகம் பண்ணுங்கிற முடிவோட தான் நாங்க வந்திருக்கோம் ஆனா நீங்க கேக்குற இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன் தான் கொஞ்சம் அதிகமா ஜெட்லமன் எங்க பூர்ணா ஏஜென்சி சாதாரண கம்பெனி இல்ல ஆக்கியல ஆக்கியல இந்தியாவிலயும் பூர்ணா ஏஜென்சி சொன்னா ஒரு ரெகனேஷன் ஐ மீன் ரெபுடேஷன் மிஸ்டர் பிரபு இங்க கொஞ்சம் வர முடியுமா thank you uh உங்க என்னையோட சாம்பிளும் இந்த லேப் சர்டிificate கொண்டு வந்திருக்கீங்கல கொண்டு வந்திருக்கார் சார் நீங்க உங்க சரிக்கை மார்க்கெட்ல முதல் முதலே அறிமுகப்படுத்த போறீங்க அதுக்கு ஒரு பாப்புலாரிட்டி ஐ மீன் ஒரு புஷ் வேணும்னா நான் என்ன ஏனறியே கேட்டுக்கிட்டே கொண்டிருப்பேன் சிகரெட் நோ தேங்க்ஸ் ஆ மே கம் இன் சார் கெட் இன் மிஸ்டர் பிரபு இவங்க எங்க ஆபீஸ் ஜிஎம் ஐ மீன் ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் பிரபு திஸ் மிஸ்டர் நாராயண் திஸ் மிஸ்டர் பிரதாண்டஸ் ஹரி சார் இவங்க கனகாம்பர சரி வேதில இருந்து சபையில நிதா இருக்கறங்களா நம்ம ஏஜென்சி எடுத்துக்க சொல்றாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க ப்ராடக்ட்டோட தரத்தை வச்சு தான் நான் எதையுமே முடிவு பண்ண முடியும் வெரி குட் திஸ் இஸ் சாம்பிள் அண்ட் திஸ் இஸ் லேப் சர்டிபிகேட் இத டெஸ்ட்டுக்காக எங்க சொந்த லேபரேட்டரிக்கு இன்னைக்கு அனுப்பிச்சறேன் நாளைக்கு ரிசல்ட் வந்துரும் நீங்க நாளைக்கு 1 மினிட் ப்ளீஸ்

நிச்சயமா வந்துடுறேன் சார் போய்ட்டு வரேன் சார் தேங்க் யூ விஷயம் ஆல் த ல அப் சேர்ந்தேன் தேங்க் யூ சார் வரேன் சார் சார் யோஸ் உங்க ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் ஆன் யூஸ் டைம் ஆஃப் யூமுனு நிச்சயமா நிச்சயமா நம்ம மேங்களூர்ல ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸரை போட்டிருக்கோமே மிஸ்டர் செல்வராஜ் அவரை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு நா அவரை பத்தி வேண்டாதவங்க யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க சார் நான் மத்தவங்க சொல்றேன் அவ்வளவு சீக்கிரமா நம்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் I'm neither a fool nor am I hasty. Not that, Mr. Prabhu. Mr. Selvaraj Anjama. Andjuwashama is the very clear. You know it. It is your age, sir, How? I mean, how do you believe it? You needn't, sir. But who Mr. Selvaraj to me? I'm concerned more about you. Pardon this fun, but I mind your business, you and your organization. In the Dharma Panera, the Pana as a general manager, I the end of the sir? Well, Mr. Prabhu? Yes, sir. Chickly. Thank you, sir. மிஸ்டர் செலோரத்தை பொறுத்தவரை நீங்க எந்த நடவடிக்கையும் ஐ மீன் ஆக்சன் எடுத்துக்கலாம் நான் அதற்கு தலையிட மாட்டேன் ஐ மைண்ட் அவர் சாரி

எங்க கிளம்பிட்ட என் ஃப்ரெண்டோட ஒரு சினிமாவுக்கு போறேன் பத்து மணிக்குள்ள வந்துடும் சரிமா போயிட்டு வாமா தேங்க்யூ ஹலோ ஃப்ரெண்ட் பிரபு சினிமா அடல் சொல்லி இன்பமோ இன்பம் கொடுத்து வச்சபடி நீ பயப்படாத ஒண்ணும் கேட்காது இந்த பாரு எந்த டேமேஜும் இல்லாம உருப்படியா வந்து சேரு ஓகே என்னமாட் எடுத்து அதுக்கு வீட்டுல தங்குறதுக்கும் நான் பணம் வாங்குறேனே அதையே நான் ரொம்ப அவமானமா நினைக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க अंकल நான் சம்பாதிக்கிறேன் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் உங்க பொண்ணு பத்மா சம்பாதிச்சா அவகிட்ட பணம் வாங்க மாட்டீங்களா அரிமா உங்க அப்பாவை காட்ல வந்து பிடி ரொம்ப ஜாஸ்தி சொல்ல மறந்துட்டேனே உங்க அப்பா கிட்ட லெட்டர் வந்திருக்கு எனக்கா இல்லமா எனக்கு படிக்கிறேன் கேளு ஆனந்தா நீ உன் பொண்ணு ஜெயந்தி கூட கிராமத்துக்கு ஒருத்த வந்துட்டு போ கூடாதா இங்க நல்ல மழை பெயஞ்சிருக்கு ஆறி ஏekra நனை விட்டுர்க்கேன் கொஞ்ச நாள் உன் பொண்ணோட வந்து ஹாயா எந்துட்டு போயேன் லைன் மேல விழுந்தது பிரபு சொல்றான் லைனுக்கு வெளிய விழுந்தது நான் சொல்றேன்

போய் உங்களுக்கு தெரியறதுல தப்பில்ல பிரபுவோட அப்பா எங்க வீட்டுல குமாஸ்தாவா வேலை செஞ்சிட்டு இருந்தார் அப்போ பிரபுவுக்கு பத்து வயசு இருக்கும் முரளியை விட ரெண்டு வயசுதான் சின்னவை பிரபுவோட அப்பா சாதரப்போ அவனை எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு சுத்திட்டாரு அன்னையிலிருந்து அவனை நானும் அவரும் எங்க பிள்ளையாத்தான் நினைச்சு வளர்த்தோம் இது வரைக்கும் முரளி வேற பிரபு வேறன்னு நான் வித்தியாசமே பார்த்ததில்லை முரளியும் அப்படித்தான் பிரபுவ கூட பிறந்தவனா தான் நினைக்கிறான் சார் இப்போ நான் கொடுக்குற ஆர்டர்லாம் ரெண்டு ரெண்டு பிளேட் கொண்டு வரணும் ஓகே இதெல்லாம் நான் நீங்கள் சொல்லலை ரொம்ப அனுபவசாலி கொண்டுருக்கு மலாய் குல்ஃபி தோ பட்டர் பக்கோடா தோ கேஷ்யூ தோ ஹாட் டாக் தோ தட்ஸ் ஆல் வேற ஆர்டர் கொடுக்குறது யாரு நீங்க அம்மா சொன்ன தட்ஸ் ஆல் நான் சொன்னோம் அப்புறமா தான் நீ போனேன் ஓகே எஸ் டபுள்

ஆனா அந்த பதினாறு வயசுல இருந்து இருபத்தி வயசுக்குள்ள மாட்டிட்டு தறி இருக்காங்களே அந்த பொம்பளைங்க அவங்களுக்கு தில்ல பிடிக்காதுன்னு வெளிய சொல்லுவாங்க ஆனா அந்த திரில்லையே நினைச்சிக்கிட்டு தூக்கம் பிடிக்காம படுக்கையில போறண்டு போறது படுப்பாங்க புரியுது இப்ப நான் சொல்றேன் Everybody, everybody, everybody. Betty bought some bitter butter and she bought some better butter to make the bitter butter better butter. Come on, repeat it. Repeat it. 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 No, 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 Ah! I am not no. I am faster it people. No. Okay. some bitter butter and she bought some better butter to make the bitter butter better butter. Betty bought some butter to eat. बटर अँड टू मेक हिटलर ए बटलर करेक्ट होसंट कर